ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியலில் vijay உள்ளே வந்த பிறகு அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யாரை எதிர்த்தார் அப்படின்னா திமுக வந்து எதிர்த்தார். அதே மாதிரி வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவே வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசினார். ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திமுக தரப்பும் சரி பாஜக தரப்பும் சரி vijay வந்து நேரடியாக விஜய்க்கு எதிராக வந்து செயல்படலை. திமுகவுமே என்ன சொன்னாங்கன்னா விஜயை வந்து கைது பண்ணாமல் முக்கியமான ஆட்களை வந்து கைது பண்ணாமல் ஓரளவுக்கு வந்து சாஃப்டாக தான் வந்து ஹேண்டில் பண்ணாங்க. எந்த ஒரு கட்சி தலைவனுமே தன்னுடைய தொண்டன் சாகணும் அப்படின்னு வந்து நினைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் stalin உமே வந்து பேசினார். ஒரு சாஃப்ட் கார்னராக தான் வந்து கொண்டு போனாங்க. இன்னொரு புறம் வந்து பாஜகவும் பார்த்தீங்கன்னா இதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு vijay எப்படியாச்சும் தங்களுடைய கட்சியில் வந்து கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து விஜயும் அமித்ஷாவும் பத்து நிமிஷம் வந்து பேசினாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து vijay மேலே ஒரு மே ஒரு வேளை திமுக வந்து கை வைக்கிறாங்க, விஜய்க்கு எதிராக வந்து ஹார்ஷாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு ஆளை செந்தில் பாலாஜியை பாலாஜியை வச்சு திமுக வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு திட்டத்திலையும் பாஜக வந்து இருக்காங்களாம். அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். vijay வந்து என்னதான் தங்கள் கட்சியை வந்து விமர்சித்து பேசினாலுமே கூட ஏன் வந்து vijay கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பாஜக விருப்பப்படுறாங்க அப்படின்னா சமீபத்தில் வந்து பாஜக தரப்புலேருந்து தமிழகத்தில் ஒரு சர்வே ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த சர்வேல பதினஞ்சு சதவிகிதம் வரைக்கும் மக்களுடைய ஆதரவு vijay பக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த சர்வே முடிவு வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் தமிழகத்துக்குள்ளே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக கூட கூட்டணி வந்து வச்சுருக்காங்க. அப்போ திமுக வீழ்த்தினா மட்டும்தான் பாஜகவால் அதிகமான எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அதேமாதிரி அதிமுக உதவியோட அவங்களால வந்து ஆட்சி அமைக்க முடியும். அப்போ வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை வந்து உருவாக்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் பாஜகவுக்கு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால தான் vijay எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்தை வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி Palanisamy உட்பட எதிர்கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சிபிஐ வந்து இந்த கேஸை எடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து திமுகவுக்கு வந்து பாதகமான ஒரு சூழலாக தான் அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இப்போ அடுத்த சில மாதங்களில் தமிழகத்தில் தேர்தல் வந்து வரப்போகுது. சி அப்போ அந்த மாதிரி சூழலில் சிபிஐ வராங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி உள்ளிட்டோரை வந்து விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விசாரணை வளையத்துக்குள்ளே வந்து கொண்டு வருவாங்க. திரும்ப வந்து செந்தில் பாலாஜியை வந்து அவங்க மே அவர் மேலே வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கல அப்படின்னாலுமே கூட ஒரு பயத்தோடு இருக்கிற ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே வந்து அவங்கள வந்து வச்சுக்கிட்டு தேர்தல் வேலையை வந்து பார்க்க விடாமல் பாஜக வந்து செய்யக்கூடிய ஒரு ஒரு ப்ராப்ளமும் வந்து திமுகவுக்கு வந்து ஏற்படும். அதனால் இந்த விஷயத்தை வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி திமுக சீனியர்கள் வந்து stalin உக்கு வந்து அறிவுறுத்தினாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பவன் கல்யாண் இவர் வந்து பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். இவர் மூலமாக தான் வந்து அமித் ஷா வந்து vijay கிட்ட வந்து பேசினதாக சொல்லப்படுது. அதில் வந்து vijay வந்து இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் வந்து திமுக அரசு தான் அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் வந்து அமித் ஷா கிட்ட வந்து முன் வச்சிருக்காரு. அதற்கு வந்து அமித் ஷா தரப்புலேருந்து பார்த்தோம்னா don't worry vijay, நான் உங்க கூட வந்து இருப்பேன், எல்லாத்தையும் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அமித் ஷா வந்து சொன்னதாகவும் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து இந்த சம்பவத்தை வச்சு எப்படியாச்சும் வந்து விஜயை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமித் ஷா வந்து பிளான் பண்ணியிருக்காரு.
இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து பவன் கல்யாண் வந்து திரும்ப vijay கிட்ட வந்து பேசினார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து இந்த பிரச்சனையினால vijay வந்து சைலண்ட் மோடில் தான் வந்து இருக்காரு. ஆனால் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் இவங்க எல்லாத்தையும் வந்து சந்திக்க போகிறதா ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிட்டிருக்காரு. அப்போ வந்து தேர்தல் பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இன்னைக்கு ஒரு கட்சி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லுவாங்க, நாளைக்கே அதே கட்சியோட கூட்டணி வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து இந்த சம்பவத்தை வச்சு விஜயை பாஜக தங்களுடைய கூட்டணி பக்கம் வந்து கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. அது வெற்றி அடையுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.